சிஎஸ்கே பழைய மாதிரியே வந்துட்டாங்கன்னு சொல்லணும். ஒரு ஹார்ட் அட்டாக் கொடுக்காம மேட்சை வின் பண்ண மாட்டோம்டா அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்பவுமே ஒரு சாதாரண மேட்ச்சு, அந்த மேட்சையுமே நாங்கள் தோக்குற அளவுக்கு கொண்டு போவோம் அப்படின்ற அளவுக்கு சிஎஸ்கேவால் மட்டும்தான் முடியுமா என்ன அப்படின்றது தெரில. அதுலேயுமே எக்கச்சக்கமான ட்விஸ்ட்டு, தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத run outs, obstructing the field அப்படின்னு சொல்லி ஜடேஜாவோட விக்கெட், ஐயோ எத்தனை விஷயம் தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி தோனி தலையில் அடிச்சுக்கிட்டதா இருக்கட்டும், அந்த பக்கம் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பதறின விஷயமா இருக்கட்டும். ஏன்னா அந்த அளவுக்கு ஐயோ தோத்துருவாங்களோ, ஐயோ ஈஸி தான் பட் இருந்தாலும் தோத்துருவாங்களோ அப்படின்ற அளவுக்கு தான் வந்து எல்லாருக்குள்ளேயுமே பதட்டம் இல்லாமல் போச்சு. பட் அதை தாண்டி சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக என்ன அப்படின்றது, பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப் த்ரீக்கு போயிட்டாங்க. அதை தாண்டி நெட் ரன் ரேட்டுமே கொஞ்சம் நல்ல ஒரு பாசிட்டிவாக போயிருக்கு, ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கு ஏறி இருக்குது. அதுவுமே சிஎஸ்கேவோட பிளே ஆஃப் சான்சஸை அதிகரிச்சிருக்கு. இன்னொரு மேட்ச் தோத்தாலுமே உள்ளே வர முடியுமா கிளியராக பார்த்துருவோம். ஸோ இந்த ஒரு வீடியோவில் சிஎஸ்கே வர்சஸ் ஆர்ஆரோட ஹைலைட் பண்ண ரிவ்யூ பார்த்துருவோம். ஸோ இந்த கிருஷ்ணா கொடுக்குறோம் கொடுக்குறோம் லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மொதல் விஷயமா டாஸை வின் பண்ணது ஆர்ஆர். நாங்கள் பேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக இது டே கேம். ஸோ வந்து இருபது ஓவர் ஆட்டம், அதுக்கப்புறம் வந்து செகண்ட் பேட்டிங் பண்ணுறது டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் வந்து ஆர்ஆர் வந்து இந்த ஒரு டெசிஷன் எடுத்திருந்தாங்க சஞ்சு சாம்சன். ஸோ அதை தாண்டி பார்க்கும்போது ஓகே ராஜஸ்தான் ராயல்ஸ் நல்ல ஒரு டோட்டல் செட் பண்ணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இறங்கினாங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் ஜாஸ் பட்லர் ஓரளவுக்கு ஒரு ஸ்லோவான ப்ளே தான் கொடுத்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான ரன்கள் அவங்களால எக்ஸ்ட்ரானரியாக அந்த பவர் பிளே யூட்டிலைஸ் பண்ணி ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் ரன் அவங்களால அடிக்க முடியலை. பட் இருந்தாலும் ஸ்லோவாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. எஸ்வி ஜெய்ஸ்வால் இருபத்தி நாலு ரன்கள், பட்லர் ஒரு இருபத்தோரு ரன்கள் அப்படின்னு சொல்லி மினிமலான ரன் தான் அடிக்க முடிஞ்சது. முக்கியமாக இன்னைக்கு ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இருந்தது சிம்ரஜித் சிங். எக்ஸலண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல முக்கியமான பவுலர்ஸ் இல்லாத பட்சத்தில் சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது சிம்ரஜித் சிங் ஒரு மேட்ச் நல்லா பண்ணார், அடுத்த மேட்ச் போயிருச்சு அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது என்னால் ஒரு மேட்ச் சரியாக பண்ணலன்னா அடுத்த மேட்ச் கம்பேக் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி எக்ஸலண்ட்டாக கம்பேக் கொடுத்து back to back S V Jaiswal, Jos Buttler, அதை தொடர்ந்து சஞ்சு சாம்சனோட விக்கெட்டுமே எடுத்து டோட்டலாக டாப் த்ரீ பேட்ஸ்மேனோட மூணு விக்கெட் எடுத்து சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிட்டாரு. ஸோ அந்த ஒரு தொடர் விக்கெட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிஎஸ்கேவுக்கு ஒரு பாசிட்டிவாகவும் ராஜஸ்தான் ராயல்ஸ் ஒரு அக்ரெசிவான மோடுக்கு போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்துச்சு. ஆஹா ஒரு டீசெண்டான ரன் அடித்தாலே போதும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து அவங்க வந்துட்டாங்க. அடுத்தடுத்தாக ரியன் பராக் விக்கெட் போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ளே பண்ணார். மூணு சிக்ஸஸ் அடித்து கடைசி வரைக்கும் விக்கெட் இழக்காமல் ஓரளவுக்கு டீமுக்காக ரன் சேர்க்க நினச்சாரு. நாற்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சிருப்பாரு. பட் அதுக்கப்புறம் யாரும் அந்தளவுக்கு சரியாக ப்ளே பண்ண முடியல. துருவ் ஜுரேல் ஒரு துருவ் ஜுரேல் ஒரு இருபத்தெட்டு ரன்கள் அடிச்சிருப்பார். பட் அதுக்கப்புறம் ஃபினிஷிங்கில் யாரும் ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல. முட்டி மோதி இருபது ஓவர் முடிவில் அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே ராஜஸ்தான் அடிச்சிருப்பாங்க. சிஎஸ்கேக்கு இதெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருமே நினச்சாங்க. ஸ்டார்டிங்கே செம சூப்பராக இருந்துச்சு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ரச்சின் ரவீந்திரா மற்றும் ருத்ராஜ் கெய்க்வாட். ஓகேப்பா அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்கட்டாங்க, சூப்பராக இருக்க போது பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சோம். அதே மாதிரியே ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஒரு ஆங்கர் ரோல் மாதிரி நின்றுட்டு இருந்தார். அந்த பக்கம் ரச்சின் ரவீந்திரா நான் அடிச்சு நொறுக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடிச்சு சூப்பரான ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாரு. பட் அவருமே வந்து அஸ்வினோட பாலில் வந்து பீட்டன் ஆகி விக்கெட் இழந்திருப்பாரு.
ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் இருந்தாலும் அதுக்கப்புறம் டேரி மிச்சல் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓகே நான் இன்னும் அடிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் கிடைக்கிற சான்ஸில் பவுண்டரிஸ் பவுண்டரிஸாக அடிச்சு அவரும் ஒரு அக்ரெசிவான ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாரு. அந்த ஒரு ஸ்டார்ட்டுக்கு அப்புறம் விக்ட்ரி ஈஸிப்பா, சிஎஸ்கே தான் விக்ட்ரி அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சந்தோஷத்தில் இருக்கும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மோயின் அலியாக இருக்கட்டும், முக்கியமாக ருத்ராஜ் கெய்க்வாட் இவங்கெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து அப்படியே வந்து டெஸ்ட் மேட்சை விட மோசமாக வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லணும். ஸோ பாலுக்கு ரன் அடித்தா போதும் அப்படின்ற சுச்சுவேஷன்னாலும் ஏன் வந்து அவ்வளோ லாங்காக இழுக்கணும் அப்படின்றதான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தாகவே இருந்துச்சு. ஒரு ஈஸி வின்னிங் மேட்ச் சீக்கிரமாக முடிச்சிட்டா நெட் ரன் ரேட்டில் இன்னுமே நம்ம அதிகப்படியான ஒரு இடத்துல போகலாம். அப்படி போனால் நம்ம ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட்ஸில் ஒரு சான்சஸில் கூட உள்ளே போக முடியும் இப்படின்றத ஒரு பாசிபிலிட்டிஸ்லாம் இருக்குது. பட் அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வின் பண்ணணும், அது மட்டும்தான் குறி. ஸோ நாங்கள் வந்து எவ்வளவு ஸ்லோவாக வேணால் ப்ளே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் இழுத்து ஒரு த்ரில்லரான மேட்சாக தான் கொண்டு போவோம்னு சொல்லி ரொம்ப வந்து ஒரு பெஸ்ட்டான மைண்ட் செட்டில் ப்ளே பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன்னா எல்லா நேரத்துலையுமே இது எஃபெக்டிவாக இருக்குமான்னு தெரில. ஏன்னா அப்படி ஒரு மைண்ட் செட்டில் ப்ளே பண்ண போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மோயின் அலி விக்கெட் இழந்திருப்பார். முக்கியமாக சிவம் டூபே வந்து கொஞ்சம் அந்த ஒரு ரிலீஃப் பண்ணி விட்டார். இல்லை அப்படின்னு சொன்னால் இன்னுமே ஒரு ப்ரெஷர் வந்து சிஎஸ்கே சைடில் வந்திருக்கும், ஆர்ஆர் வின் பண்ணிருமோ அப்படின்ற ஒரு பதட்டம் வந்துச்சு. ஏன்னா சிவம் டூபே வந்து ஒரு சிக்ஸ் ரெண்டு ஃபோர்னு அடிச்சதுனால கொஞ்சம் ரிலீஃப் ஆச்சு. இல்லை அப்படின்னு சொன்னால் பதட்டம் இன்னுமே அதிகரிச்சிருக்கும். அதுக்கப்புறம் ஜடேஜா வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரன்ஸ் ஓடியாவது மேட்சை வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ருத்ராஜ் கெய்க்வாட் அதுக்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரன் பொறுமையாக ஓடி வின் பண்ணிக்கலாம்டா அப்படின்ற மாதிரி பயங்கர ஒரு ப்ரெஷர், ஒரு கேப்டன்ஷிப் ப்ரெஷராக என்ன அப்படின்றது தெரில. ருத்ராஜுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த ஒரு அச்சம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு பாசிட்டிவாக ஒரு வின்னிங் சைடு கொண்டு போக வைக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். ஒரு ரெகுலர் பேட்ஸ்மேனாக அவர் ப்ளே பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும். கேப்டன்ஷிப் ப்ரெஷரையும் தலையில் போட்டுக்கிட்டு வின் பண்ணும், தோற்றுறக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து ஒரு சேஃபாக ப்ளே பண்ண ட்ரை பண்ணால் நமக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸ் ரொம்பவுமே கம்மி ஆகுது. இன்றைக்கி ருத்ராஜோட அந்த ஒரு பிளேயில் தெரிஞ்சு ஹோப் இதை அவர் திருத்திக்குவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். முக்கியமாக பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டால் அவர் அந்த கேப்டன்ஷிப் ப்ரெஷரை தூக்கி வச்சுட்டு அவரோட எக்ஸலண்ட்டை அவர் ப்ளே பண்ணால் ரொம்பவுமே நல்லா இருக்கும். ஃபினிஷிங்கில் சிக்ஸ் அடிச்செல்லாம் மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு, அதுக்கு மிகப்பெரிய பாராட்டுகள். சமீர் ரிஸ்வி அவருமே வந்து பவுண்டரிஸ் அடித்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி கொடுத்து மேட்சை கொஞ்சம் சீக்கிரமாக முடித்தாங்க. சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய விக்ட்ரியும் கிடச்சிது. பட் இந்த ஒரு விக்ட்ரி ஒரு பதிமூணாவது ஓவர்லேயோ பதினாலாவது ஓவர்லேயோ நடந்திருக்க வேண்டிய விஷயம். பட் பத்தொன்பதாவது ஓவர் வரைக்கும் வரணும் அப்படின்றது வந்து சிஎஸ்கே சைடில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தவறு இருக்குது. இன்னும் ஒரு இருபது ரன் முப்பது ரன் ஜாஸ்தி அடிச்சிருந்தா ராஜஸ்தான் வின் பண்ணியிருப்பாங்களோன்ற அளவுக்கெல்லாம் வந்து ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணிச்சு. ஹோப் சிஎஸ்கே இந்த மிஸ்டேக்லாம் சரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருப்போம். முக்கியமாக ருத்ராஜ் கைக்வாட் அவரோட கேப்டன்ஷிப் ப்ரெஷரை வந்து கொஞ்சம் உள் தள்ளி வச்சுட்டு ஒரு பேட்ஸ்மேனாக வந்து ஃப்ரீ மைண்டடாக ப்ளே பண்ணால் சிஎஸ்கேக்கும் சரி அவருக்கும் சரி ரொம்பவே பாசிட்டிவாக அமையும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்றைக்கி இந்த ஒரு மேட்ச் இந்த அளவுக்கு பதட்ட நிலைமைக்கு கொண்டு போகிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேட்ஸ்மேன் வந்து ரொம்பவுமே வந்து சொதப்பியிருந்தாங்க. அதை பற்றின உங்களோட கருத்து என்ன? என்னென்ன விஷயங்கள் சரி பண்ணிக்கணும் சிஎஸ்கே சைட்லையாக இருக்கட்டும் இல்லை ருத்ராஜ் சைட்லையாக இருக்கட்டும், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ஒரு விக்ட்ரி பிளே ஆஃப்ஸ்க்குள்ள நம்மளை கொண்டு போகுமா இல்லை ஆர்சிபியோட வின் பண்ணுறதும் அவசியமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.